என்றைக்குமே ஓடுற குதிரையில் தான் வந்து பந்தயம் கட்டணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஏற்றுமதியை பொறுத்தவரையில் இப்போ நமக்கு இருக்கக்கூடிய, இப்போ அப்படின்னா இந்த ஜென்ரேஷனுக்கு இந்த காலகட்டத்தில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய வாய்ப்பு அப்படின்னா E-Commerce export தான். அதில் நமக்கு நிறைய ப்ளஸ் பாயிண்ட்ஸ் இருக்குது. குறிப்பாக அமேசான் மாதிரியான தளங்கள் மூலியமாக நாம் இ காமர்ஸ் ஏற்றுமதி பண்ணும்போது ரொம்ப ஈஸியாக உலகத்தில் பல நாடுகளை ரீச் பண்ணிட முடியும். அதுக்கான இன்வெஸ்ட்மெண்ட் எவ்வளவு அப்படின்றத நாமளே டிசைட் பண்ணிக்க முடியும். ஐயாயிரம் ரூபாயோ பத்தாயிரம் ரூபாயோ அல்லது பத்து லட்சம் ரூபாயோ உங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் உங்களோட முடிவு. ஸோ ரெண்டு வாரத்துக்கு ஒருக்க உங்களுக்கு வந்து அதனோட சேல்ஸ் ஆகக்கூடிய பணம் வந்து சேர்ந்துடும். அந்த பணத்தை திருப்பி நீங்கள் ரொட்டேஷனில் போட்டு ப்ராடக்டை வாங்கி திருப்பி திருப்பி லிஸ்ட் பண்ணீங்க அப்படின்னா உங்களோட க்ரோத் வந்து நல்லாயிருக்கும். இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா அமேசானோட இந்தியாவோட ஹெட்டு வந்து ஒரு முக்கியமான அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறாரு. ரெண்டாயிரத்தி முப்பதுக்குள்ளே நாங்கள் இங்கேருந்து குளோபல் செல்லிங் மூலியமாக நாங்கள் ஜென்ரேட் பண்ணக்கூடிய ரெவன்யூ பார்த்திங்கன்னா எண்பது பில்லியனாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. எண்பது மில்லியன் கிடையாதுங்க, எண்பது பில்லியன். ஸோ அந்த அளவுக்கு மிகப்பெரிய வாய்ப்பு நமக்கு இருக்குது. இது வந்து ஒரு ஒரு பீரியட் ஆஃப் டைம் வந்து இது என்ன ஆகும் அப்படின்னா ஓரளவுக்கு ஒரு சேச்சுரேஷன் லிமிட்டை மீட் பண்ணி அதுக்கடுத்து ஸ்மூத்தாக அதே மாதிரி ட்ராவல் ஆகும். அதாவது ஒரு மரம் வளர்கிற மாதிரி தான். ஒரு மரம் மரம் வந்து வளரும்போது அதில் நாம் சேர்ந்து ட்ராவல் ஆகிறது வந்து நல்லாயிருக்கும். மரம் வளர்ந்த பிறகு அது ஒரு குறிப்பிட்ட அளவுக்கான கனியை வந்து தொடர்ந்து கொடுத்துட்டே இருக்கும். ஸோ அந்த க்ரோத்தில் க்ரோத் ஃபேஸில் வந்து நாம் இணைஞ்சு போகும்போது தான் வந்து நம்ம பெரிய அளவில் வளர்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கெலாம் வந்து சொல்லுவாங்க, அதாவது இருபது வருஷத்துக்கு முன்னாடி விப்ரோ வந்து ரெண்டு ரூபாய்க்கு இருந்தது, டைட்டன் ஷேர் வந்து பத்து ரூபாய்க்கு இருந்தது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அப்போ ஒரு ஒரு லட்ச ரூபா இன்வெஸ்ட் பண்ணியிருந்தா இப்போ பல நூறு கோடிகள் அளவுக்கு அது வளர்ந்துருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ அதுதான் வந்து அந்த க்ரோயிங் ஃபேஸில் நாம் அதோடு சேர்ந்து ட்ராவல் ஆகணும் அப்படின்றது. ஸோ இப்போமே நாம் அமேசான் குளோபல் செல்லிங்கில் வந்து ஒரு சரியான பொருளை தேர்ந்தெடுத்து அதை உலக மார்க்கெட்டுக்கு கொண்டு போனோம் அப்படின்னா அமேசான் வந்து இன்றைக்கி இருபத்தஞ்சி பில்லியனோ என்னமோ இருக்காங்க சேல்ஸு. அது இன்னும் அஞ்சு வருஷத்தில் ஆறு வருஷத்தில் எண்பது பில்லியன் ஆகும்போது அந்த வளர்ச்சியில் நமக்கும் ஒரு சின்ன பங்கு உண்டு. ஸோ அந்த வளர்ச்சியை நாம் கரெக்டாக யூட்டிலைஸ் பண்ணிக்கணும். அதனால தான் திருப்பி திருப்பி சொல்கிறேன், நீங்கள் என்ன வேலை பார்த்துட்டு இருந்தாலும் சரி, ட்ரெடிஷ்னல் EXPORT மாதிரி இ காமர்ஸ் எக்ஸ்போர்ட்டுக்கு அங்கங்கே அலைஞ்சு தெரிய வேண்டாம், பையரை கண்டுபிடிக்க போராட வேண்டாம். அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம் இல்லையா? நமக்கு வந்து தினம் லட்சக்கணக்கான பையர்ஸ் அமேசான் இணையதளத்துக்கு வந்து பொருட்களை தேடுறாங்க. நாம் பையரை கண்டுபிடிக்கணுங்கிற அவசியமே இல்லை. என்ன சரியான பொருளை தேர்ந்தெடுத்து அதை கரெக்டாக லிஸ்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா நாம் அந்த க்ரோத்தில் அப்படியே நாமளும் சேர்ந்து வளர்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.